தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் பத்தொன்பதாம் நாளில் நாம் இறை வார்த்தையை தியானிக்கவிருக்கிறோம். இன்றைய நாளில் நாம் தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா உன் மிதியடிகளை அகற்றிவிட்டு. எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஒரு புனித இடத்திற்கு செல்லும் பொழுது, ஆலயத்திற்கு செல்லும் பொழுதோ, அல்லது ஆண்டவரை வழிபடுகிற பொது இடங்களுக்கு செல்லும் பொழுதோ, அல்லது நாம் குடிகொண்டிருக்கிற நம்முடைய வீடுகளின் உட்புறத்திற்கு செல்லும் பொழுதோ நம்முடைய மிதியடிகளை கழற்றி விட்டுவிட்டு உள்ளே செல்கிறோம். ஆலயத்தில் மிதியடிகளோடு செல்லக்கூடாது, பலிப்பிடத்தில் மிதியடிகளோடு ஏறக்கூடாது என்றெல்லாம் விவாதங்கள் எழுவதை இன்றைய நாட்களில் நாம் பார்க்கிறோம். ஏனெனில் ஆண்டவர் வாழுகிற பரிசுத்த பூமியாகிய அந்த ஆலயத்திற்குள் மிதியடிகளோடு செல்லும் பொழுது நாம் அவரை அவமானப்படுத்துகிறோம். கடவுளுக்கு உகந்த மரியாதை நாம் கொடுக்காமல் போகிறோம் என்பதுதான் உண்மை. இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய கடவுள் மோசேயுடைய அழைப்பை விடுதலை பயண நூலில் நமக்கு கொடுத்து நம்முடைய மிதியடிகளை அகற்றிவிட்டு அவருடைய பிரசனத்தில் நாம் நிற்க வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். மோசே மீதியானுடைய அர்ச்சகராகி தம்முடைய மாமனார் இத்ரோவின் ஆட்டு மந்தையை மேய்த்து வருகிறார். அந்த ஆட்டு மந்தையை பாலைநிலத்தின் மேற்றிசையாக ஓட்டிக்கொண்டு கடவுளின் மலையாகிய ஒரேபு மலையை வந்தடைகிறார். கண்கொள்ளா காட்சியை அவருடைய கண்கள் காண்கிறது. முட்புதர் ஒன்று தீந்து போகாமல் எரிகிறதை அவருடைய கண்கள் பார்க்கிறது. இந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அங்கு செல்வேன் என்று சொல்லி அந்த காட்சியை பார்ப்பதற்காக அவர் அணுகி செல்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு தெய்வீக குரலை கேட்கிறார். மோசே, மோசே என்று சொல்லி தேவன் முட்புதருடைய நடுவிலிருந்து மோசேயை அழைக்கிறார். இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மீதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நின்று கொண்டிருக்கிற இடம் புனிதமான நிலம் என்று கூறுகிறார். இந்த நிகழ்விற்கு முன்பதாக ஒரு நிமிடம் நாம் சிந்தித்து பார்ப்போம் என்றால் மோசேயுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது? ஒரு சுகபோக வாழ்க்கையை எகிப்தில் மோசே வாழ்ந்து வருகிறார். எகிப்திய மன்னன் பார்வோனின் மகளால் அரச அரசுகுல மரியாதையோடு எதிலும் குறைபடாமல் வளர்ந்து வருகிறார் மோசே. அப்படி வளர்ந்து வரும்பொழுதுதான் தம் இனத்தவரிடம் சென்று அவருடைய பார சுமைகளை பார்க்கிறார். தம்முடைய இனத்தவரான எபிரேயன் ஒருவனை எகிப்தியன் ஒருவன் அடிப்பதையும் கண்டு அந்த எகிப்திய மன்னனை அடித்து கொன்று அந்த எகிப்தியனை அடித்து கொன்று மணலு மணலுக்குள் புதைத்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியா எகிப்திய எகிப்தியவனை அடித்து கொன்றதை எபிரேயர்கள் தெரிந்து கொண்டும் பொழுது, எங்கள் மேல் உன்னை தலைவனாகவும் நடுவனாகவும் நியமித்தவன் எவன்? எகிப்தியனை கொன்றது போல என்னையும் கொல்லவா நீ இப்படி பேசுகிறாய் என்று சொல்லி எபிரேயன் ஒருவனை மோசே கொன்றுவிட்டது எகிப்தியர்களுக்கு தெரிந்துவிட்டது என்பதை உணர்ந்தவராய் எப்படியாவது எகிப்திலிருந்து தள்ள தள் தள்ளி ஓடிவிட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய உயிருக்காக பயந்து கலங்கி அஞ்சி ஒரு குற்ற உணர்வோடு வெளியேறுகிறார் மோசே. இப்பேற்பட்ட ஒரு குற்ற உணர்வோடு, கவலையோடு, கலக்கத்தோடு, பயத்தோடு தான் மீதியா நாட்டுக்கு வருகிறார்.
தன்னுடைய கரங்கள் இரத்தக்கரை படிந்ததாயிருக்கிறது. இருதயத்தின் ஆழ்மனதில் பயமும் கலக்கமும் குற்ற உணர்வும் இருக்கிறது. பரிசுத்தமுள்ள யாவே கடவுளை இந்த சமயத்தில் தான் எரியும் முட்புதரின் வழியாக தரிசிக்கிறார் மோசே. ஒரு பரிசுத்தமுள்ள யாவே கடவுளுக்கு முன்பதாக தான் இருக்கிற அந்த தகுதியற்ற நிலையை தான் உன் கால்களிலிருந்து உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு என்று சொல்லி ஆண்டவராகிய கடவுள் மோசேயினுடைய அந்தரங்க நிலையை, மோசேயுடைய பாவ நிலையை அவர் சுட்டி காட்டுகிறார். உன்னுடைய கரங்கள் கரைபிடிந்திருக்கிறது, உன் இருதயத்தில் தூய்மை இல்லை. உனக்காக நான் வைத்திருக்கிற திட்டத்தை நீ நிறைவேற்ற வேண்டும் என்றால், என்னை நீ முகமுகமாய் காண வேண்டும் என்றால், நீ எனக்கு நண்பனாக வேண்டும் என்றால், உன் காலடியிலிருந்து உன் பாதங்களிலிருந்து அந்த மிதியடிகளை அகற்றிவிடு. அப்பொழுது நான் என்னை உனக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி பாதப்படிகளை விலக்கும்படி ஆண்டவர் கேட்கிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நம்முடைய பாதப்படிகள் என்ன? நம்முடைய மிதியடிகள் என்ன? ஆண்டவருடைய சமூகத்திற்குள் வந்து நிற்கும் பொழுது எரியும் முட்புதரில் மோசே கண்டுகொண்ட அந்த யாவே கடவுளை நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய காலடியில் நாம் அணிந்து கொண்டிருக்கிற மிதியடிகள் என்ன? சற்று சிந்தித்து பார்க்க அழைத்திருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனக்குள் இருக்கிற பாவம், எனக்குள் இருக்கிற பரிசுத்தமின்மை, எனக்குள் இருக்கிற வரட்டு கௌரவம், வைராக்கியம், எனக்குள் இருக்கிற மன்னிப்பின்மை, எனக்குள் இருக்கிற கோபம், எரிச்சல், எனக்குள்ள மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான ஊனியல்புக்குரிய சிந்தைகள், குடிவெறி, களியாட்டம், கஞ்சா, லஞ்சம், ஊழல், விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மை, அடுத்தவருடைய வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய, அடுத்தவருடைய வளர்ச்சியை முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடிய சுயநலம், யாரும் வளர்ந்து விடக்கூடாது, நான் வளர்ந்தால் போதும், என் குடும்பம் வளர்ந்தால் போதும் என்று சொல்லி என்னை மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கிற ஒரு சுயநலம், பத்து கட்டளைகளுக்கு எதிராக, திருச்சபையினுடைய கட்டளைகளுக்கு எதிராக, வார்த்தைக்கு விரோதமாக நான் செய்கின்ற என்னுடைய ரகசிய பாவங்கள், என்னுடைய அந்தரங்க பாவங்கள், என்னுடைய வெளிப்படையான பாவங்கள், இதுதான் இதோ நான் என் காலடியில் அணிந்து கொண்டிருக்கிற மிதியடிகள். இதுதான் என் ஆண்டவராகிய கடவுள் விலக்கிவிட்டு அவருடைய சமூகத்தில் வந்து அவரை தரிசிக்கும்படி என்னிடமிருந்து அழைப்பு விடுக்கிறார். எனக்கு பிரியமானவர்கள், இந்த தவ காலத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் வந்து நிற்கும் பொழுது தூய்மையான உதடுகளை உடையவர்களாய், தூய்மையான இருதயத்தை உடையவர்களாய், தூய்மையான கண்களை உடையவர்களாய் அவரை நாம் ஆராதிக்க, அவரை நாம் தரிசித்துக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். நம்முடைய காலடிகள் இருக்கிற எல்லா மிதியடிகளையும், ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருக்கத்தக்க வார்த்தைக்கு விரோதமானவைகள் எல்லாவற்றையும் விலக்கிவிட்டு பரிசுத்தமுள்ள இருதயத்தோடு அவரை கண்டுகொள்ள, அவரை தரிசித்து கொள்ள மோசேயை போல நம்மை அழைப்பு விடுக்கிறார். இந்த தவக்காலத்தின் நாட்களில் மீண்டும் ஒரு விசை நாம் அவரண்டை ஓடி வந்து நம்முடைய காலடியில் இருக்கிற, நம்முடைய இருதயத்தில் இருக்கிற, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா மிதியடிகளையும், எல்லா பாவ சிந்தைகளையும், பாவ உணர்வுகளையும் ஒப்பு கொடுத்து விட்டு, இயேசுவே என்னை ஒரு விசை மன்னியும், என் மிதியடிகளை நான் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய இருதயத்தையும் என் உடலையும் என் உள்ளத்தையும் நீர் தங்கி வாழும் பரிசுத்த பலியாய் பரிசுத்த பலிபீடமாய் மாற்றும். என்னோடு கூட பேசும், என் இருதயத்தோடு கூட பேசும் என்று ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, மோசேயோடு எரியும் முட்புதரில் பேசின தெய்வமே, ஒவ்வொரு நாளும் ஐயா எங்களுடைய காலடியில் நாங்கள் அணிந்திருக்கிற மிதியடிகளான உலகத்திற்குரியவைகளை, ஊனியல்புக்குரியவைகளை, உம்முடைய வார்த்தைக்கு விரோதமானவைகளை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால சுத்திகரித்து அப்பா எங்களை பரிசுத்த இருதயத்தோடு நாங்கள் உம்மை அன்பு செய்ய, உம்மை ஆராதிக்க எங்களை தகுதிப்படுத்துவீராக. தொடர்ந்து இந்த தவ நாட்களில் நாங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் ஆசீர்வதித்து எங்கள் இருதயங்களை பரிசுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி நீர் தங்கி வாழும் ஆலயமாக எங்களை மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.